தமிழக அரசியல் களம் நாளுக்கு நாள் சூடுபிடிக்க தொடங்கிவிட்டது. இந்த ஜனநாயகன் படம் வந்து ரிலீஸ் ஆக தள்ளி போயிருக்கு இல்லைங்களா, அது வந்து அந்த ரிலீஸ் சிக்கல் வந்து தமிழக அரசியல் களத்தில் ஒரு மிகப்பெரிய பூகம்பத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு சொன்னா, இது வந்து தமிழ் திமுக கூட்டணியில் உள்ள, அதாவது ஆளும் திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் கட்சி ஜனநாயகன் ரிலீஸுக்கு ஆதரவாக குரல் கொடுத்துள்ளது. இந்த காங்கிரசின் இந்த ஆதரவு கரம் அப்படின்றது விஜயோட கூட்டணிக்கு போறதுக்கு உண்டான ஒரு அச்சாரமாக பார்ப்பதா, அல்லது திமுகவை மிரட்டி பணிய வைப்பதற்கான ஒரு உக்தியாக பார்ப்பதா என்பதை நிகழ்ச்சியில் பார்ப்போம். இது வேல்ஸ் மீடியாவின் பொலிட்டிக்கல் வாய்ஸ் நிகழ்ச்சி. வணக்கம். ஜனநாயகன் படம் வந்து விஜயோட கடைசி படம் சொல்லிட்டு அவரே அறிவிச்சிருக்காரு. அந்த படம் வந்து நாளை வெளியாக இருந்தது, அதாவது ஜனவரி ஒன்பது அன்று வெளியாக இருந்தது. ஆனால் தணிக்கை வாரியம் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னா, படத்துல வந்து ஒரு சில காட்சிகளை நீக்க வேண்டும் சொன்னாங்க. அதே மாதிரி படக்குழு வந்து ஒரு சில காட்சிகளை நீக்கினார்கள். அப்படி இருந்தும் இன்னமும் தணிக்கை சான்றிதழ் வழங்கப்படவில்லை. அதை எதிர்த்து வந்து படக்குழு வந்து நீதிமன்றத்தை நாடுறாங்க. நீதிமன்றம் வந்து இந்த வழக்கை நாளைய தேதிக்கு, அதாவது ஜனவரி ஒன்பதாம் தேதிக்கு ஒத்தி வைத்துள்ளது. அதனால் திட்டமிட்டபடி ஜனநாயகன் படம் வந்து ரிலீஸ் ஆகலை. இது வந்து விஜய் ரசிகர்களை ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தில் ஆழ்த்தியுள்ளது. ஏன்னா விஜய்க்கு இருக்கிறதே ரசிகர்கள் தான், தொண்டர்கள் வந்து இல்லைன்றது எல்லாருக்குமே தெரியும். அதனால வந்து அவர்களை மிகப்பெரிய ஏமாற்றத்தில் தள்ளி இருக்கிறது. இந்த சூழல்ல தான் யாருமே எதிர்பார்க்காத வகையில ஒரு ட்விஸ்ட் வந்து அரங்கேறிருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, திமுகவோட கூட்டணி கட்சியான, முக்கிய கூட்டணி கட்சியான, அதாவது இந்தியா பிளாக்கோட முக்கிய கூட்டணி கட்சியான காங்கிரஸ் வந்து என்ன பண்றாங்கன்னு சொன்னா, காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய தமிழக தலைவர்கள் வந்து வரிசையாக ஜனநாயக ஜனநாயகன் ரிலீஸ் சிக்கலுக்கு ஆதரவாக, விஜய்க்கு ஆதரவாக பேசுகிறார்கள். திரு மாணிக்கம் தாகூர், செல்வி ஜோதிமணி, அதேமாதிரி வந்து ராகுல் காந்தியின் வலதுகரமாக, ராகுல் காந்திக்கு மிக நெருக்கமாக கருதப்படும் வந்து திரு பிரவீன் சக்கரவர்த்தி, இதை போன்ற தலைவர்கள்லாம் வந்து தொடர்ந்து விஜய்க்கு ஆதரவாக பேசி வருகிறார்கள். திமுகவுக்கு தனது அதிருப்தியை வெளிப்படுத்தி வருகிறார்கள். இந்த காங்கிரஸ் தலைவர்கள் இந்த நகர்வு அப்படின்றது ஒரு எதேச்சகரமானதாக பார்க்க முடியாது. இது வந்து ஒரு திட்டமிட்ட நகர்வாகத்தான் கருத முடியும். இதற்கெல்லாம் உச்சமாக காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளரான திரு கிரிஷ் சோடங்கர் என்ன பண்றாரு, எக்ஸ் தளத்துல வந்து ஒரு பதிவு வெளியிடுறாரு. அது வந்து திமுக முகாமை கலகலக்க வைத்துள்ளது. ஏன் அப்படின்னு சொன்னா, ஜனநாயகருக்கு ஆதரவாக, விஜய்க்கு ஆதரவாக அந்த பதிவு இருக்கிறது. அவர் என்ன சொல்றாருன்னா, வழக்கம் போல, அதாவது என்ன பண்றாருன்னா, தணிக்கை வாரியத்தை திட்டுவது போல விஜய்க்கு ஆதரவு தெரிவிக்கிறார். ஐம்பத்தாறு இன்ச்சு மார்பு கொண்ட மோடியை நீங்க வந்து மோதுறதுன்னா அரசியல்வாதி விஜய் கூட மோதுங்க, நடிகர் விஜய் கூட மோதாதீங்க அப்படின்ற மாதிரி வந்து பதிவை போட்டுட்டு இது என்ன பண்ணிட்டாருன்னா, இப்போ வந்து ஒரு ஷேக்கை வந்து உருவாக்கிட்டாரு தமிழக திமுக கூட்டணியில. மேலோட்டமா பார்த்தோன்னு சொன்னா, இந்த கிரீஷ் சோடங்கரோட பதிவு வந்து தணிக்கை வாரியத்தை விமர்சிப்பது போல இருந்தாலும் கண்டிப்பது போல இருந்தாலும் விஜய்க்கு ஆதரவான பதிவாகத்தான் இது பார்க்கப்படும். ஏன் அப்படின்னு சொன்னா, இந்த கிரிஷ் சோடங்கர் பதிவுன்றது சாதாரணமாக கடந்து போய்விடக்கூடியது அல்ல. இது வந்து முக்கியமான ஒரு அரசியல் பதிவு. ஏன்னா இவர் வந்து பொதுவாக வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, டெல்லியில் இருக்கிற தலைவர்கள் வந்து ஹைகமாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஹைகமாண்டாக இருக்கக்கூடிய திரு ராகுல் காந்தி அல்லது திருமதி சோனியா காந்தியோட அனுமதி இல்லாமல், உத்தரவு இல்லாமல் இவர் வந்து இந்த பதிவை போட்டிருக்க முடியாது. அப்படின்னா இந்த திருமதி ராகுல் திருமதி சோனியா காந்தி ஆகட்டும், திரு ராகுல் காந்தி ஆகட்டும் தமிழகத்தில் திமுக கூட்டணியில் அதிக இடங்களை எதிர்பார்க்கிறார்கள். அதே மாதிரி ஆட்சியில் பங்கு வேண்டும் என்ற எதிர்பார்ப்பை அவர்களும் வெளிப்படுத்துகிறார்கள் என்பதுதான் இதன் அர்த்தம். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, தமிழ்நாட்டில் வந்து எல்லா கட்சிகளுமே வந்து இந்த ஜனநாயக விவகாரத்தில் சைலண்டாக தான் இருக்காங்க. இது வந்து ஒரு திரைப்படம் சம்பந்தப்பட்டது அப்படின்ற போக்கில் வந்து கடந்து போயிட்டு இருக்கும்போது வாலின்றா வந்து நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான்ற பாணியில வந்து காங்கிரஸ் வந்து வண்டியில ஏறுது அப்படின்னு சொன்னா இதை எப்படி சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியும்? நீங்களே சொல்லுங்க. அவங்க வந்து தெளிவா வந்து இதை வந்து ஒரு அலர்ட் சிக்னலாக திமுகவுக்கு கொடுக்கிறார்கள். அதாவது எங்களை நீங்க வந்து முழுமையாக அங்கீகாரம் பண்ணணும், கூடுதல் இடங்கள் கொடுக்க வேண்டும், ஆட்சியில் பங்கு கொடுக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் எங்களுக்கு விஜய் என்ற ஒரு வண்டி தயாராக இருக்கிறது, நாங்கள் அதில் ஏறிக்கொள்ளவும் தயங்க மாட்டோம் அப்படின்றத சமிக்ஞையை தெளிவாக வெளிப்படுத்தியுள்ளார்கள். பொதுவாகவே பார்த்தீங்கன்னு சொன்னா திமுக தரப்புல வந்து திரு ஸ்டாலின் ஆகட்டும் மற்றவர்களாகட்டும் எங்கள் கூட்டணி வலுவாக உள்ளது, எங்கள் கூட்டணி வலுவாக உள்ளதுன்னு தான் சொல்லுவாங்க. ஒரு காலத்திலும் கூட அவர் வந்து எங்கள் கட்சி வலுவாக உள்ளதுன்னு சொன்னதே கிடையாது. அது வந்து அதிமுக தான் அந்த மாதிரி சொல்லக்கூடிய கட்சி. நாங்கள் தான் சொல்லுவோம் எங்கள் கட்சி வலுவாக இருக்கு, நாங்கள் வலுவாக இருக்கோம் என்று சொல்லக்கூ தமிழ்நாட்டில் சொல்லக்கூடிய ஒரே கட்சி அதிமுக மட்டும்தான். ஏன்னா திமுக வந்து எப்பயுமே கூட்டணி கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து சவாரி செய்து பழக்கப்பட்ட கட்சி. கூட்டணி கட்சியின் தயவால் தான் அவர்கள் வெற்றி பெற்று ஆட்சி வைப்பார்கள். அவர்களால் தனித்து நின்று வெற்றி பெற்றதாக சரித்திரமே இல்லை. அதனால ஒரு ஒரு கட்சியையும் வந்து அவங்க வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து அரவணைச்சு போக முடியுமோ அரவணைச்சு போவாங்க. அதனால வந்து காங்கிரஸை அவர்கள் அவ்வளவு சீக்கிரம் விட்டு விடுவார்களா என்பது கேள்விக்குறியாக இருந்தாலும் காங்கிரஸில் இருக்கக்கூடிய பெரும்பாலான தலைவர்கள், அதாவது வந்து திரு கார்த்தி சிதம்பரம், திரு கே எஸ் அழகிரி, திரு மாணிக்கம் தாகூர் உள்ளிட்ட பல தலைவர்கள், அதே மாதிரி வந்து காங்கிரஸ் எம்எல்ஏ குழு குழு தலைவர் திரு ராஜேஷ்குமார் போன்ற பலரும் வந்து அவர்கள் வெளிப்படையாகவே சொல்வது என்ன அப்படின்னு சொன்னா, எங்களுக்கு வந்து கூடுதல் இடங்கள் வேண்டும், ஆட்சியில் பங்கு வேண்டும். இது வந்து இந்த எலெக்ஷன் நேரத்தை சொல்றாங்க, அப்படி ஒரு பிரச்சனையை உருவாக்குறாங்கன்னு சொல்லிட்டு திமுக ஐடி விங்களை பல ஹேண்டில் வந்து அவர்களை கழுவி கழுவி ஊற்றுகிறார்கள். பிரவீன் சக்கரவர்த்தி இந்த மாதிரி தான் இல்லை, அவ்வளோ தூரம் வந்து விமர்சிச்சு வந்து கருத்துக்களை பதிவிடுகிறார்கள். ஏன்னா என்னடா இருந்தாலும் வந்து கூட்டணி உடச்சிருவாங்க பொழுது நமக்கு வந்து ஆட்சி இல்லாமல் போயிடுமோ அப்படின்ற ஒரு பயம் வந்து திமுகவினரை பீடித்துள்ளது.
அதனால வந்து எந்த நேரத்திலும் எப்போது வேண்டுமானாலும் காங்கிரஸ் வெளியேறலாம் அப்படின்ற நிலையை வந்து இந்த கிரீஷ் சோடங்கரின் பதிவு வந்து வெளிக்காட்டுகிறது. அவங்களுக்கு வேற வழியே கிடையாது. இப்போ வந்து அவங்களுக்கு ஒன்று கூடுதல் இடங்கள் கொடுக்க வேண்டும் அல்லது ஆட்சியில் பங்கு கொடுத்தே ஆக வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் காங்கிரஸ் திமுக கூட்டணி நீடிக்கும். இல்லை என்றால் அவர்கள் விஜயுடன் போகவும் தயங்க மாட்டார்கள் என்பதையே கிரீஷ் சோடங்கரின் எக்ஸ் தள பதிவு தெள்ள தெளிவாக காட்டுகிறது. இவங்க வந்து இந்த மாதிரி வச்சுன்னு இவர்கள் வந்து அதிமுக பாஜக கூட்டணி விமர்சிப்பது எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும்? அதிமுக பாஜக கூட்டணி வந்து ஒரு இயற்கையான கூட்டணி. ஆக்சுவலா வந்து கொள்கை கூட்டணி கிடையாது. அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையே இருப்பது கொள்கை கூட்டணி கிடையாது. இது வந்து தேர்தல் கூட்டணி. நீங்கள் எப்படி காங்கிரசுடன் தேர்தல் கூட்டணி வைத்திருக்கிறீர்களோ அதே போலத்தான் அதிமுகவும் பாஜகவுடன் தேர்தல் கூட்டணி வைத்துள்ளது. அதை விமர்சிக்க உங்களுக்கு துளியளவும் அருகதை கிடையாது. ஏன்னா முத முதல்ல வந்து பாஜக கூட கூட்டணி வைத்தது நீங்கள் தான். பாஜக ஒரு ஒரு கட்டத்திலும் பாஜகவோட தயவை எதிர்பார்த்திருப்பது நீங்கள் தான். வெள்ளை கொடை பிடிப்பதும் நீங்கள் தான். அப்படி இருக்கும்போது பாஜக பாஜக அதிமுக கூட்டணி விமர்சிப்பதை இத்தோடு நிறுத்திக் கொள்வது நல்லது. ஏன்னா உங்க வீடு வந்து பத்தி எரியுது. நீங்க எங்க வீட்டை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க முதல்ல உங்க வீட்டை பாருங்க. எங்க வீட்டு என்ன பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும். இந்த ஜனநாயக பட தணிக்கை வாரிய சிக்கல் அப்படின்றது எந்த போய் நிக்குது பாருங்க. இது வந்து ஒரு கூட்டணியை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு விஷயமாக மாறி நிற்கிறது. திமுக கூட்டணியில் பிளவு ஏற்படுமா? காங்கிரஸ் வந்து விஜயுடன் கைகோர்க்குமா? அல்லது திமுகவை மிரட்டி பணிய வைக்க காங்கிரஸ் இந்த தந்திரத்தை கையில் எடுத்துள்ளதா அப்படின்றத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.